மாம்ச சிந்தை மரணம் இருக்கீங்களா? ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமா. ஜீவன் என்று சொன்னால் வாழ்வு எல்லா விதத்திலும், சமாதானம் என்று சொன்னால் செழிப்பு. ஜீவன், வாழ்வும் செழிப்பும் எல்லா விதத்திலும் நமக்கு உண்டாயிருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆவிக்குரிய சிந்தை உண்டாயிருக்க வேண்டும். அப்ப பாருங்க, நம்முடைய மாம்சத்துக்குரிய சிந்தைக்கு பதிலாக தேவனுடைய வார்த்தையை விசுவாசி அங்கே மனதிலையும் இருதயத்திலும் வைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். போச்சு, இல்லை, அவ்வளவுதான், இந்த சிந்தையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உண்டு, இருக்கு, எல்லாம் முடியும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு, எனக்கு சுகம் உண்டு, நான் சுகமானேன், இப்படிப்பட்ட சிந்தனைகளை உள்ளே வைக்க வேண்டாம். அதையெல்லாம் தூக்கி மாம்சத்துக்குரிய சிந்தனைகளை வெளியேற்றி விட்டு ஆவிக்குரிய சிந்தைகளை என்ன பண்ண வேண்டும்? உள்ளே வைக்க வேணும். அப்ப இது எப்படி செய்யறது? திருப்போம் எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் சில வழிகளை காண்பிக்கிறேன் எப்படி செய்யறதுன்னு. எப்படி இதை செய்யறது? எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். பால் உண்ணுகிறவன் குழந்தையாயிருக்கிறபடினாலே நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாயிருக்கிறான். பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களை உடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்களுக்கே தகும். நல்ல கவனிங்க அந்த பதினாலாம் வசனத்தை கொஞ்சம். பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால், எல்லாம் சொல்லுங்க பயிற்சியினால். ஒரு எக்ஸசைஸ் ஒன்று பண்ணணும் எல்லாரும், ஒரு பயிற்சி ஒன்று பண்ண வேண்டியது இருக்குது. விசுவாசத்தில் வாழ வேண்டும் என்று சொன்னால் there is an exercise we must do. ஒரு பயிற்சி ஒன்றை பண்ண வேண்டியது. அதுக்கெல்லாம் ஒரு எக்ஸசைஸ் தேவையா இருக்குது. இப்போ கிரிக்கெட் விளையாடணும்னா அதுக்கு ஒரு பயிற்சி தேவையா இருக்குது. என்ன செய்யணும்னாலும் அதுக்கு மியூசிக் வாசிக்கணும்னா அதுக்கு ஒரு பயிற்சி தேவையா இருக்குது. ட்ரைனிங் தேவையா இருக்குது. அப்போ விசுவாசத்திலையும் ஒரு ட்ரைனிங் தேவையா இருக்குது. என்ன ட்ரைனிங் இது? நன்மை தீமை என்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்க முயற்சி செய்யும் ஞானோந்திரியங்களுடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்கள். அப்படின்னா என்ன? நன்மை தீமை என்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்க முயற்சி அங்கே இருக்க வேண்டும். அப்ப என்ன பண்ணணும்? இப்போ நம்ம மாம்சத்தின்படி வாழ்ந்தே பழக்கமாயிடுச்சு. இவங்க சொல்லி கேட்டே பழக்கமாயிடுச்சு. நம்ம நிலைமையை பார்த்து பார்த்து அதை பெருசா நினைச்சு நினைச்சு அதையே பேசி பேசி இப்படியே வாழ்ந்துதான் எல்லாம் பழக்கப்பட்டுட்டோம். அதுதான் வந்து சாதாரண மனுஷ வாழ்க்கை. நீங்க சபையை விட்டா வேற எங்க இதெல்லாம் பேசுறாங்க சொல்லுங்க? வெளியே போனீங்கன்னா அதெல்லாம் பேச மாட்டாங்க. வியாதினா வியாதியா தான் பேசிட்டு, இல்லைன்னா இல்லாமையே தான் பேசிட்டு இருக்கிற. அதுதான் உலக வாழ்க்கை, அப்படிதான் இருப்பாங்க. சபையில கூட என்ன அதுதான் பேசிட்டு இருக்கிறாங்க. சில சபைகள்ல தான் இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க. சபையில வந்தாதான் நம்ம இதை பற்றி கேட்கிறோம் ஒழிய, உலகத்துல எப்படின்னா என்ன இருக்குதோ அதை பேசு. என்னுடைய தேவையெல்லாம் அவர் மகிமை ஐஸ்வர்யத்தில் சந்திக்கிறாருன்னு சொன்னா உனக்கு தான் வேலை இல்லையா, சும்மா கடை பேசாம இப்ப என்ன தேவையை சந்திக்கிறாருன்னு சொல்லிட்டு இருக்கிற, வேலை இல்லை அதை சொல்லு முதல்ல அப்படிம்பாங்க இல்லையா? ஏன்னா அது உலகம்.
அவனுடைய பேச்சு அப்படிதான் இருக்கும். ஏன்னா அவன் வேலை இல்லைன்றதை பற்றி தான் பெருசா பேசுவான். தேவைகளை கர்த்தர் எனக்கு சந்திக்கிறார்ன்றதை நாம பெருசா பேசுகிறோம் இல்லையா? அப்ப என்ன பண்ண வேண்டும்? ஆரம்ப காலத்துல நாம இந்த வாழ்க்கைக்குள்ள வர்றது, இந்த விசுவாச பயிற்சிக்குள்ள வர்றதுங்கிறது அதுக்கு ஒரு பயிற்சி எடுக்க வேண்டும். விசுவாச வாழ்க்கைக்குள்ள வர்றது, விசுவாசத்துல வாழ்கிறது என்பதற்கு ஒரு பயிற்சி வேண்டும். என்ன பயிற்சி? ஒவ்வொரு முறையும் நாம் என்ன பேசுகிறோமோ, எதை எண்ணுகிறோமோ, எதை உள்ளத்துல எப்படிப்பட்ட சிந்தைகளை உள்ளத்துல வைக்கிறோமோ அதையெல்லாம் ஆராய்ந்து அறிய வேண்டும். இது சரியா? நான் பேசுகிறது சரியா? நான் நினைக்கிறது சரியா? என் எண்ணங்கள் சரியா? அது ஒரு எக்ஸசைஸ். நான் சரியா தான் சொல்றேனா? இதுதான் உண்மையா? இதுதான் சத்தியமா? அப்ப பாருங்க, பேங்க் அக்கௌண்ட்ல புக்கை பாக்குறீங்க, ஒண்ணுமே இல்லை. உடனே என்ன கேட்கணும்? இது உண்மையா? இது நான் காலேஜில் படிக்கும்போது ஒன்று சொல்லி கொடுத்தாங்க, எதை சொன்னாலும் கேள்விகள், இது கரெக்டா, இது எப்படி கரெக்ட், இது எப்படி கரெக்டா இருக்க முடியும், சேலஞ்ச் பண்ணாத அப்படின்னாங்க. அப்ப நான் சேலஞ்ச் பண்ண எல்லாத்தையும், இது உண்மையா, இதுதான் உண்மையா? நான் சொல்றேன் அது உண்மை இல்லை. எது உண்மை? இதுதான் உண்மை. யோவான் பதினேழு மூணுல இயேசு சொல்லுகிறார், உம்முடைய வார்த்தையே சத்தியம். எல்லாம் சொல்லுங்க, உம்முடைய வார்த்தையே சத்தியம். அப்ப சத்தியம் வேற எதுவும் கிடையாதுங்க, வார்த்தை தான் சத்தியம். அப்ப உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்ன? அது ஒரு நிஜம்னு சொல்லலாம், ஃபேக்ட்னு சொல்லலாம், இன்றைக்கு நடந்து கொண்டிருக்க காரியம் கண்டிருக்க காரியம் சொல்லலாம். ஃபேக்ட்டுக்கும் ட்ரூத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. ட்ரூத்னா சத்தியம், ஃபேக்ட்னா இன்னைக்கு இருக்கிற உண்மை, இன்னைக்கு இருக்கிற நிஜம் இல்லையா? ஃபேக்ட் வந்து மாறும். இன்னைக்கு ஜுரமா இருக்கிறீங்க, நாளைக்கு ஜுரம் போயிடுது. இன்னைக்கு காசு இல்லாம இருக்கீங்க, நாளைக்கு காசு கிடைச்சிருது. இன்னைக்கு வேலை இல்லாம இருக்கிறீங்க, நாளைக்கு நல்ல வேலை கிடைச்சிருது. இன்னைக்கு கடன்ல இருக்கீங்க, நாளைக்கு கடன்லாம் போயிடுது. ஃபேக்ட் வந்து மாறிக்கிட்டே இருக்குது இல்லையா? இன்னைக்கு சொல்றாரு கேன்சர் இருக்குதுன்றாரு டாக்டர், நாளைக்கு சொல்றாரு இல்லைங்க தப்பா சொல்லிட்டாங்க அதுன்றாரு இல்லையா? மாறிடுச்சு நிஜம் இல்லையா? இன்றைக்கு உண்மைகள் நாளைக்கு மாறிடுது. ஆனால் ட்ரூத் என்பது சத்தியம். சத்தியம்ங்கிறது உலகத்துல ஒன்னே ஒண்ணுதான். அது என்ன? தேவனுடைய வார்த்தை. சத்தியம் எப்படிப்பட்டதுன்னா மாறவே மாறாதது. சத்தியம் மாறவே மாறாது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என்னுடைய வார்த்தைகள் ஒருபோதும் ஒளிந்து போகாது என்று இயேசு சொல்லியிருக்கிறார். அப்ப மாறாத சத்தியம். அப்ப பாருங்க, நான் ஒரு பயிற்சி எடுக்க வேணும். அது என்ன பயிற்சி? நான் அனுபவிக்கிறதை எல்லாம் சேலஞ்ச் பண்ண வேணும். நான் வியாதின்னு என்னுடைய சரீரம் சொல்லுகிறது, I must challenge my body. என்னுடைய சரீரம் சொல்லுகிறதை நான் எதிர்க்க வேணும். நான் சொல்ல வேணும், இல்ல இல்ல இது இல்ல சத்தியம். இது ஒருவேளை இன்னைக்கு இருக்கிற ஒரு உண்மையா இருக்கலாம், இன்னைக்கு இருக்கிற ஒரு சூழ்நிலையா இருக்கலாம், இன்னைக்கு அது ஒருவேளை இருக்கலாம். ஆனால் எது சத்தியம்? நான் அவருடைய தழும்புகளாலே குணமானேன் என்கிறது தான் சத்தியம்.
இன்னைக்கு என்கிட்ட காசு இல்லைங்கிறது உண்மையா இருக்கலாம், ஆனால் அது சத்தியமாக்கிடக்கூடாது. இதுதான் சத்தியம்னு சொல்லுவீங்களா? கிடையாது. அது ஒருவேளை இன்னைக்கு உண்மையா இருக்கலாம், நாளைக்கு அது வேற மாதிரி இருக்கும். நேற்று காசு இல்லாத இருந்தவங்களாம் இன்னைக்கு காசோட இருக்கிறாங்க இல்லையா? அப்ப பாருங்க, ஒவ்வொரு தடவையும் நான் சேலஞ்ச் பண்ண வேண்டும். ஒரு பயிற்சி தேவை. என்ன பயிற்சி? நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்க முயற்சி. இது ரொம்ப ஈஸி கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து டக்குன்னு சரீரம் ஒன்று சொன்னோன்னா டக்குன்னு நம்பக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கிறோம் எல்லாருமே. இப்போ இதுலேருந்து மாறணும். சரீரம் சொல்லுதுன்னா வியாதின்னு சொல்லுது, ஆனால் நான் இல்லைன்னு சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்? நான் குணமானேன்னு சொல்கிறேன். என்னுடைய சூழ்நிலை சொல்லுது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுது, நான் சொல்கிறேன் இல்லை, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று நான் சொல்லுகிறேன். என்னுடைய சூழ்நிலை சொல்லுது முடியாதுன்னு, நான் சொல்கிறேன் முடியும்னு நான் சொல்கிறேன். விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும் இல்லையா? அப்ப இதுக்கு ஒரு பயிற்சி தேவை. தினந்தோறும் என்னுடைய சூழ்நிலை ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்குது. என் பேங்க் அக்கௌண்ட் சொல்லுது, என் சரீரம் சொல்லுது, மற்றவங்க சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, டாக்டர் சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க. பாருங்க, எல்லாரும் சொல்றது ஒன்னா இருக்குது, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது இன்னொன்றா இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் எல்லாரும் சொல்றதையும் மற்ற எல்லா சூழ்நிலை நான் பார்க்கிறது, கேட்கிறது, உணர்கிறது, இந்த மாம்சத்தின்படி உள்ள உலகத்திலே அதன் மூலமாய் நான் அறிந்து கொள்ளுகிற காரியங்களையும் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றது அதையும் எடுத்து ரெண்டுத்தையும் வச்சு இந்த ரெண்டுத்துல எது நன்மை எது தீமை, எதை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு எக்ஸசைஸை நான் பண்ண வேண்டும் டெய்லி. சும்மா நினைச்சதெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது, ஃபீல் பண்றதெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. என்ன ஃபீல் பண்றேன்னா அப்படி சொல்லிடுவேன் பிரதர். நான் சொல்லாதீங்க, இல்லை அதை முதல்ல நிறுத்துங்க. ஃபீல் பண்ண உடனே சொல்லிடுவேன் பிரதர். இல்லை இல்லை, ஃபீல் பண்ண உடனே யோசித்து பாருங்க, இது கரெக்டா? சேலஞ்ச் பண்ணுங்க, இது கரெக்டான ஃபீலிங்? அது யோசித்து பார்த்தா தெரியும் இது கரெக்டான ஃபீலிங் இல்லைன்னு. மனைவியை பிடிக்கலன்னு ஃபீலிங் வருது சொன்னீங்கன்னா மனைவி போயிடும், அப்புறம் அவ்வளோதான். கொஞ்சம் நின்று யோசித்து பார்க்கணும், இது சரியா சொல்லலாமா வேணாம், சொல்லக்கூடாது, சரியில்லை மனைவி இல்லையா? விளையாட்டு இல்லை இதெல்லாம். ஃபீலிங் படியே போயிட்டு இருக்க முடியாது. அப்புறம் நாளைக்கு போயிட்டு ஐயோ நேற்று தெரியாம சொல்லிட்டோமா வா திருப்பி அப்படிலாம் இனிமே சொல்ல மாட்டேன். இதே தான் சில ஆண்களுக்கு வேலை. பத்து நாளைக்கு ஒருக்க இப்படி போயிட்டு போயிட்டு சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லி இதே ஒன்று சொல்ல வேண்டியது, அப்புறம் சாரின்னு சொல்ல வேண்டியது, திருப்பி வந்துக்கிட்டே இருக்க வேண்டியது. ஏன்னா ஃபீலிங் படி நான் ஒன்றும் இல்லை, நான் நினைச்சதெல்லாம் சொல்லிடுவேன். இது ரொம்ப பெரிய உன்னதமான கேரக்டர் நினச்சிட்டு இருக்காங்க. நினைச்சதெல்லாம் சொல்லு, நினைச்சதை சொல்லாதீங்க, உண்மையை பேசுங்கள், சத்தியத்தை பேசுங்கள். எது சத்தியம்? சத்தியம் என்ன?
உணர்வு வந்து இன்னைக்கு ஒரு வேளை பிடிக்கலனாலும், இன்னைக்கு ஏதோ சூழ்நிலை, என்னமோ இந்த அம்மா ஆட்டின சாம்பார் பிடிக்கல, இட்லி பிடிக்கல, என்னமோ பிடிக்கல, அதனால மனைவி பிடிக்கலன்னு வைங்க. என்னமோ சூழ்நிலை, உங்க பண பிரச்சனை, அது பிரச்சனை, இந்த பிரச்சனை, இந்த அம்மா முன்னால் வந்து நிற்கிறாங்க, காசு கேட்க போறாங்கன்னு தெரியுது, அதனால பிடிக்கல, என்னமோ பிடிக்கல, இந்த சூழ்நிலை, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையினால. ஆனால் அதை பேசக்கூடாது. என்னத்தை பேசணும்? இது மனைவி, அப்ப அன்பான வார்த்தைகளை பேசிட வேண்டியதான். என் மனைவிட்ட என்ன பேசணுமோ அதை தான் பேச வேண்டும். அப்ப பாருங்க, ஃபீலிங் படி பேசவே கூடாது. ஃபீலிங்கை வச்சு வாழவே கூடாது. எதை வச்சு வாழணும்? சத்தியத்தை வச்சு தான் வாழ வேண்டும். சத்தியம் ஒன்றுதான், அது கர்த்தருடைய வார்த்தை. அப்ப நம்ம ஒரு எக்ஸசைஸ் ஒன்று இருக்குது. அது என்னன்னா, கர்த்தருடைய வார்த்தை தான் சத்தியம்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்ப மற்ற எல்லாம் எல்லா சூழ்நிலையும் பார்க்கும்போது இது கர்த்தருடைய வார்த்தை சொல்றதை சொல்லுதா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதை சொன்னுச்சுன்னா நான் அதை எடுத்துக்கொள்கிறேன், இல்லைன்னா அதை நிராகரிக்கிறேன், அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறேன். வியாதின்னு சரீரம் சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது நான் சுகமானேன்னு சொல்லி, ஆகவே என்னுடைய சரீரம் சொல்லுகிறதை நான் வெறுக்கிறேன், ஏற்றுக்கொள்ள மறுக்கிறேன். அது வலி வலிச்சாலும் சரி, டாக்டர் ஆயிரம் ரிப்போர்ட் சொன்னாலும் சரி, நான் சொல்லுகிறேன் அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன். இயேசுவின் நாமத்தினால் அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன். இதுதான் சத்தியம். இதை தான் நான் பிடித்துக் கொள்ள, என் வாயில இதுதான் வரும், நான் இதைத்தான் பாடுவேன், இதைத்தான் எண்ணுவேன், இதைத்தான் என் வாயில வைப்பேன், இதைத்தான் நான் பேசுவேன். இருக்கீங்களா? இது ஒரு எக்ஸசைஸ். எத்தனை பேர் செய்ய போறீங்க இந்த எக்ஸசைஸை? ஒரு ஒருத்தரும் இங்க யோசித்து பார்க்குறோம், இது கர்த்தருடைய வார்த்தையோட ஒத்து போதா, இல்லை என் வெறும் ஃபீலிங்ஸ் தானா, இது இது ஏதோ சூழ்நிலை தானா, நான் என்ன பேசுகிறேன், சூழ்நிலையை தான் பேசிகிட்டு இருக்கிறேன்னா, இல்லை கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிறேன்? நான் சொல்கிறேன் இல்லையா, அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, நிறைய ஆண்கள் சொல்லிடுறாங்க இல்லையா, ஒன்றும் இல்லை இப்போ ஜாக்கிரதை, இருபதாம் தேதியே சொல்லிட்டேன், இன்னும் நூறுரூவா தான் இருக்குது. நல்ல அனௌன்ஸ்மெண்ட்டு வீட்டுக்கு முழுக்க, அதில் பாதாளம் வரைக்கும் கேட்குற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. பிசாசு உடனே வந்து ஆஜராயிடுவான் வீட்டில், இல்லாத குழப்பத்தெல்லாம் கொண்டாந்து போட்டு. அது ஏன் அப்படி சொல்கிறீங்க? இல்லைங்க, பின்ன என்னங்க சொல்கிறது, நூறுரூவா தானே இருக்குது. அது நூறுரூவாயை பேசாதீங்க. தேவன் நம்முடைய குறைகள் எல்லாம் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்க, அதை சொல்லுங்க. ஒன்றும் பயப்படாதீங்க யாரும். கர்த்தர் நம்முடைய குறைகள் எல்லாம் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவார். நம்ம யாரும் பயப்பட வேண்டியதில்லை. எந்த குறையும் நமக்கு இருக்காது. எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பார். எல்லாம் நிறைவாய் இருக்கும். ஒரு குறைவும் நமக்கு இருக்காது. கர்த்தர் மெய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இதுதான் நம்முடைய வாழ்க்கை. இந்த வீட்டில் குறைவு தாழ்ச்சி இருக்காது. மாவு குறையாது, எண்ணெய் குறையாது. இது அற்புதமான ஒரு வீடு, தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வீடு. குறைவுங்கிற பேச்சுக்கு இங்க அப்படி பேசுங்களேன், ஏன் பேசக்கூடாது?
அப்ப தினந்தோறும் கொஞ்சம் வே பண்ணி பார்க்கணும் பாருங்க. ஒரு எக்ஸசைஸ், ஒரு பயிற்சி. இதை பயிற்சி பண்ணாம வராது, சும்மா லேஸ்ல வந்துடாது. பயிற்சி பண்ண வேண்டும். சுகத்தை பற்றி நிறைய பேசியிருக்கோம் இல்லையா? அப்போ விசுவாசி என்ன பண்ண வேணும்? அவன் ஒரு தீர்மானத்தை எடுக்க வேணும். இது என்னுடைய சரீரம், கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். இந்த சரீரம் கர்த்தருடையது என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு கொடுத்திருக்கிறார், நான் வச்சிருக்கிறேன். ஆனா இந்த சரீரம் யார் வந்து வாழ்றதுக்காக இருக்குது? கர்த்தர் வந்து வாழ்றதுக்காக இருக்கிறது. ஆகவே இந்த சரீரத்துக்குள்ளே எந்த வியாதிக்கும் அனுமதி கிடையாது, எந்த பலவீனத்தையும் நான் அனுமதிப்பதில்லை. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா வியாதியும் பலவீனத்தையும் நோய்களையும் பிணிகளையும் ரோகங்களையும் நான் எதிர்த்து நிற்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. நான் ஒரு விலை கொடுத்து கிரயம் கொடுத்து வாங்கப்பட்டவன். அப்ப நான் அந்த ரியாலிட்டியில நடக்கணும் பாருங்க.